நாளைக்கு வந்து யார் எவிட் ஆகுறாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். யார் யார் எவிட் ஆகுறாங்கன்னு நான் இப்போ சொல்கிறேன். யார் யாருன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு எட்டு பேர் இருந்தாங்க. எட்டு பேர்த்தில் இன்றைக்கி ஒரு ஆள் எவிட் ஆகிட்டாங்க. அண்ட் இன்னொரு ஆள் வந்துட்டு நம்ம Vishnu ப்ரோ எவிட்லாம் ஆகல, டிக்கெட் ஃபினாலில் இருக்கனால அவங்க வந்துட்டு எவிட் ஆக வாய்ப்பு இல்லை. அண்ட் இன்னும் வந்துட்டு ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேரை வச்சு தான் நம்ம கேம் விளையாட போகிறோம். நம்ம இப்போ ஒரு கே bigg boss கேம் விளையாட போகிறோம். என்னென்னா நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம Archana வெளில போக மாட்டாங்க, Dhinesh வெளில போக மாட்டாங்க, விஸ் Vichtra வெளில போக மாட்டாங்க. நம்ம கையில் இப்போ இருக்கிறது மூணே பேர். யாருன்னா Maya, Vijay, Mani. இதில் வந்துட்டு நம்ம Vijay ப்ரோக்கு வந்துட்டு அதிகமாக ஃபேன்ஸ் பேஜ் கிடையாது. அவர் வெளியில் இருந்துட்டு வந்தனால எந்த ஃபேன் பேஜுமே கிடையாது. அதனால் அவர் எப்படி தான் உள்ளே வந்தாருன்னு எனக்கும் தெரில. மண்டை குழம்புதுரா சாமி அப்படிங்கிற மாதிரி, எப்படா வந்த நீலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம Maya, மாயாவுக்கு வந்துட்டு நம்ம நம்ம தலைவன் Vijay சொம்பு தட்டுவாப்புல தெரியும் நம்ம எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ ஒரு Archana ஏதாச்சும் ஒன்று பண்ணாங்கன்னா கேள்வி கேட்குறது, நீ இது பண்ண நான் அது பண்ண அப்படிங்கிற மாதிரி. Maya ஏதாச்சும் பண்ணால் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்களா? Poornima ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா கேள்வி கேட்டான் அவன் அவனை என்ன பண்ணலாம்? அது மாதிரி தான் இந்த கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம Maya, மாயாவுக்கு வந்து சொம்பு தட்ட ஒரு ஆள் இருக்குது. யாருன்னு சொல்லுங்கள்? நம்ம கமல் சார் இருக்காப்புல. அதனால் அவங்க வெ எவிட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு ஆள் வந்துட்டு நம்ம Mani bro, Mani bro hundred percent evict ஆக வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அவங்க தான் Maya அண்ட் Mani ரெண்டு பேருமே லீடிங்கில் இருக்காங்க. மாயாவுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது. அதனால் Maya எவிட் ஆக மாட்டாங்க. Mani ப்ரோ கன்ஃபார்மாக எவிட் ஆயிடுவார் இந்த வாரம். அண்ட் நாளைக்கு வந்துட்டு எவிட் ஆகிறது கன்ஃபார்ம்டு இவங்க ரெண்டு பேருமே. என்னென்னா இவங்களுக்கு வந்துட்டு ம Mani ப்ரோக்கு வந்துட்டு ஒரு இப்போ தான் கேம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெளியில் ஃபேன் பேஜ் கிடையாது. அண்டு இப்போ மக்களுக்கு யாருக்குமே அவர் என்ன ப்ரொஜெக்ட் அந்த இது யாருக்குமே தெரியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பேஜில் மட்டும்தான் தெரியும். அண்ட் அதுவும் இல்லாமல் ஒரு சோசியல் மீடியாவில் அவ்வளோ சோர்ஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் இப்போ வந்த லீக்ஸ் படி Vijay ப்ரோ அண்டு நம்ம Mani ப்ரோ ரெண்டு பேருமே நாளைக்கு எவிக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத நான் கன்ஃபார்மாக இப்போ சொல்கிறேன். நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். எவிக்ட் ஆகிட்டாங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு like and comment. Like evict ஆவாங்களா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஆனால் Maya ஆனால் நல்லா இருக்கும்பா. Maya வெளியில் போனாங்கன்னா அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் அதை எதிர்பார்ப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.